Baakiyalakshmi serial முடிய போகுதா? புதிய சீரியலில் நடிக்கிறதுக்கு கமிட்டான சுசித்ரா, அதுவும் வேற ஒரு சேனலில். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த பல வருடங்களாகவே சின்ன திரையில் பிரபலமாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு சீரியலாக இருக்குது. இந்த சீரியலில் கோபி அண்ட் ராதிகா ரெண்டு பேருமே இப்போ ரீசெண்டாக விவாகரத்து பெற்று பிரிஞ்சிட்டாங்க. ராதிகா அந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து விடை பெற்றுக்கிட்டு போயிட்டாங்க. அதனால சீக்கிரமே இந்த பாக்கியலட்சுமி சீரியல் முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில பாக்கியலட்சுமி சீரியல் ஹீரோயினான சுசித்ரா பார்த்தீங்கன்னா இப்போ வேறொரு புதிய சீரியலை நடிக்கிறதுக்கு கமிட் ஆயிருக்கிறாங்க. சிந்து பைரவி அப்படிங்கிற கன்னட சீரியல் தான் அது. சன் நெட்வொர்க்கோட கன்னட சேனலான உதயா டிவியில தான் அந்த சீரியல் விரைவிலேயே வர இருக்குது. தமிழில் சன் டிவியில் விரைவிலேயே வர இருக்கிற ஆடுகளம் அப்படிங்கிற புதிய சீரியலினுடைய கன்னட ரீமேக் தான் அந்த சிந்து பைரவி அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ எனிவே இதில் ஹீரோயினாக நடிக்கிற பாக்கியா பார்த்தீங்கன்னா இப்போ புதிய சீரியலில் கமிட் ஆகிருக்கிறதுனால இந்த பாக்கியலட்சுமி சீரியல் சீக்கிரமே முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஈவன் இந்த கதைக்களத்தை பார்க்கும் போதே நமக்கே அந்த ஃபீல் தான் இருக்குது. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில்.